அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் Qadhiriyatv-க்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன், மிகுந்த சந்தோஷம் கொள்கிறேன். அல்லாவுக்காக இந்த உலகில் வாழ்வதற்காக வந்தவர்கள் தான் நாம் எல்லாம். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் வணங்குவதற்காகவே படைத்துள்ளேன் என்று கூறியிருக்கிறான் இறைவன். வணங்குவதற்காக மட்டுமே வந்த நாம் வணக்கத்தை தவிர்த்து மற்ற காரியங்களில் மூழ்கிவிட்டோமோ, அல்லது உலகளாவிய காரியங்கள் நம்மை வணக்கம் அல்லாத செயல்பாடுகளில் மூழ்கடித்து விட்டதோ என்று யோசிக்கும் அளவுக்கு நிலைமை மாறிக்கொண்டிருக்கும் இந்த சூழலில் மார்க்க கல்வியை கொடுத்து ஒரு குடும்ப தலைவியை உருவாக்கும் மகத்தான பணியை இந்த ரியாழுஸ் ஸாலிஹாத் மகளிர் அரபிக் கல்லூரி செய்கிறது. ஒரு நாட்டின் முன்னேற்றம் என்பது ஒரு குடும்ப முன்னேற்றத்திலிருந்து துவங்குகிறது. பல வீடுகள் கொண்டது ஒரு ஊர், பல ஊர்கள் கொண்டது ஒரு வட்டம், பல வட்டங்கள் கொண்டது ஒரு மாவட்டம், பல மாவட்டங்கள் கொண்டது ஒரு மாநிலம், பல மாநிலம் கொண்டது ஒரு நாடு. ஆக இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக நமது குடும்ப தலைவிகள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரிய பாதையை அந்த மாணவிகளுக்கு இந்த நிறுவனம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு குடும்ப தலைவியிடத்திலே மார்க்க ஞானம் வந்துவிட்டால் அந்த குடும்பம் சீர்வரும். அது படிப்படியாக படிப்படியாக இந்த நாட்டு மக்களை சீர்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. புதுக்கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகை சொன்னது போல, மற்ற கல்வியெல்லாம் ஏட்டுக்கல்வி, இது மட்டுமே வாழ்க்கை கல்வி. படித்ததை, கண்ணால் கண்டதை, இந்த மார்க்க ஞானத்தை நம்முடைய அன்றாட வாழ்வில் அமல்படுத்த வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அப்படி அமல்படுத்துவது மிக மிக முக்கியமானது. இந்த வழங்க இருக்கின்ற இந்த பட்டத்திலே, சான்றிதழிலே, அதிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆன் ஹதீஸை இந்த பெண்மணி பற்றி பிடித்து வாழ வேண்டும். அந்த குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், இன்னும் இந்த உலகம் அழியும் நாள் வரை அந்த வழியாக வருபவர்களை எல்லாம் அந்த சுன்னத்தை பற்றி பிடித்து அவள் வாழ வேண்டும். அலைக்கி என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது, அல்லது அலைஹா என்று சொல்லப்படுகிறது. பட்டம் பெறும் மாணவியின் மீது இன்றியமையாத மிக மிக முக்கியமான விஷயம் அது, கடமை அது. இவள் கற்ற அந்த கல்வியை பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். அது முதலில் தன்னை சார்ந்தவருக்கு அமைய வேண்டும். ஒரு நபிமொழி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஒரு பெண் ஐந்து வேளை தொழுகை முறையாக நிறைவேற்றி வருவாளேயானால், வசாமத்து ஷஹரஹா, ரமலான் மாதத்திய நோன்பை விடாமல் நோற்று வருவாளேயானால், வ அஹ்சனத்து ஃபர்ஜஹா, நல்லொழுக்கமுள்ள பெண்ணாக வாழ்வாளேயானால், வ அதாஅத் பஅலஹா, கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வாளேயானால், ஃபகீல லஹா, அவளுக்கு சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? அல்லாஹ் சொல்லுவான், உதுஹுலி, நீ நுழைந்து கொள். உதுஹுலி ஃபி ஐயி பாபி மின் அபுவாபில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்களில் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் நீ நுழைந்து செல். சொர்க்கத்தில் எத்தனை வாசல் இருக்கும்? முதல்ல இந்த பெண்மணிக்கு சொர்க்கம் என்பது திட்டவட்டமான உறுதியான விஷயமாக ஆகிவிட்டது. அந்த சொர்க்கத்தில் எத்தனையோ வாசல்கள் உண்டு. இந்த பண்புகள் இருக்கும் காரணத்தினால் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் அவள் நுழைந்து செல்லலாம். அந்த அனுமதியை அல்லாஹ் கொடுத்து விட்டான். இப்படி சொல்வது யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நிபந்தனை இந்த கல்லூரியில் இருந்து பட்டம் பெறும் இந்த ஆலிமாக்களிடத்திலே கண்டிப்பாக இருக்கும். நல்லொழுக்கத்தின் முதலிடத்தில் இருப்பவைகள் இவைகள் எல்லாம். ஐந்து வேளை தொழுகை, ரமலானிய நோன்பு, கற்பொழுக்கம், கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது, இதுவெல்லாம் நல்லொழுக்கத்தின் அம்சங்களில் முக்கிய இடங்களில் இருப்பவை. இந்த கல்லூரி அதை கண்டிப்பாக இந்த மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறது. ஆக ஒரு சீர்பெற்ற குடும்ப தலைவியை இந்த நிறுவனம் உருவாக்கி வருகிறது. குடும்பத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு சீர்திருத்த பெண்மணியை இந்த நிறுவனம் வார்த்தெடுத்து வெளியே அனுப்புகிறது. அந்த மாணவிகள் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரிகள் மட்டுமல்ல, உங்களையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்பவர்கள். ஒரு ஹதீஸ், மதாஉ துனியா குல்லுஹா மதாஉன் ஹைரு மதாஇ துனியா அல் மர்அத்து சாலிஹா. அத்துனியா குல்லுஹா மதா, உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களிலும் சிற்றின்பம் என்பது இருக்கிறது. உன்னை பார்த்தா ஒரு சந்தோஷம், ஒரு பார்த்தா ஒரு மகிழ்ச்சி. அந்த சிற்றின்பங்களுள் சிறந்தது எது? ஹைரு மதாய் துனியா அல் மர்அத்து சாலிஹா. நல்லொழுக்கமுள்ள நல்ல பெண்ணே சிற்றின்பங்களுள் சிறந்த இன்பம் என்பதாக நபிகள் நாயகம் சொல்லித் தருகிறார்கள். எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி அலைபவர்கள் ஏராளம். அந்த நிம்மதி முழுமையாக கிடைப்பது ஒரு பெண்ணிடம். அந்த பெண் தான் மார்க்க கல்வி கற்ற நல்லொழுக்கம் உள்ள பெண், அல் மர்அத்து சாலிஹா. இந்த சாலிஹா அப்படின்னா நல்ல பெண்ணுன்னு சொல்றோம்ல, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் எந்த நேரமும் முசல்லாவும் கையுமா இருப்பாங்க அப்படின்னு என்ன, தொழுகையும் கையுமா இருப்பாங்க.
எந்த நேரமும் குர்ஆன் கையுமா இருப்பாங்க. அப்படின்னு என்ன, குர்ஆனை நிறைய ஓதிக்கிட்டே இருப்பாங்க. எந்த நேரமும் தஸ்பீஹ் மணியுமா இருப்பாங்க. அப்படின்னு என்ன, தஸ்பீஹ் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. சுருங்க கூறின் வாழ்நாளில் அதிகமான நேரங்களை வணக்கம் வணக்கம் என்று கழித்துக் கொண்டே இருப்பார்கள். இவங்க தான் ரொம்ப நல்ல பெண் அப்படிதான் நினைக்கிறோம், அப்படிதான் நினைக்கிறோம். இது நல்ல பெண் இல்லைங்க. நல்ல பெண் என்ன தெரியுமா? தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளை முதலில் நிறைவேற்றிவிட்டு பிறகு படைத்தவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் நிறைவேற்றுவதுதான் சிறந்த பெண். அந்த மர்அத்து சாலிஹா நல்ல பெண் யாரு? முதல்ல திருமணத்துக்கு முன்னாலே தாய் வீட்டில் இருக்கும் பொழுது தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய ஹிதுமத்து பணிவிடைகளை முறையாக செய்துவிட்டு பிறகு வணக்க வழிபாட்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வாள். திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக முறையாக செய்துவிட்டு பிறகு தன்னை வணக்கத்தில் ஈடுபடுத்திக் கொள்வாள். ஃபர்லான நோன்புக்கு ஃபர்லான தொழுகைக்கு அல்ல, அதிகப்படியான உபரியான வணக்கத்திற்கு இது. இப்படி செய்பவளே நல்ல பெண். இது எல்லாம் விட்டுட்டு தாய் தந்தையரை கண்டுக்க மாட்டேன், வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், கணவனுக்கு கட்டுப்பட மாட்டேன், கணவனுக்கு பணிவிடை செய்ய மாட்டேன், எப்பவுமே கையில தஸ்பீ மணி, எப்பவுமே முசல்லா, எப்பவுமே குர்ஆன் அப்படின்னா ஹுக்கூக்குல்லான ஹுக்கூக்குல் இபாத் எங்க? அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் இருக்குதா இல்லையா? முதல்ல ஒரு கணவனுக்கு மனைவியாச்சே, அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக யாருக்காவது சஜிதா செய்வது அனுமதிக்கப்படும் என்றிருந்தால் ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்ற நிலையில் நபிகள் நாயகம் கட்டளையிட்டு இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு மகனுக்கு தாயுடைய காலில் சொர்க்கம் அப்படின்னா ஒரு மனைவிக்கு கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதில் தான் சொர்க்கம் இருக்கு. ஒரு பெண்மணி அவரை அவருடைய கணவர் வீட்டை விட்டு வெளியே செல்லும் நேரத்திலே நான் திரும்பும் வரை எக்காரணத்தை முன்னிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்று உத்தரவு போட்டு விட்டு வெளியே சென்று விட்டார். அவர் வெளியே போன அடுத்த சில தினங்களில் அவருடைய மனைவியுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. கணவர் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது என்று உத்தரவு போட்டுவிட்டு வெளியே சென்று விட்டார். தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. இந்த பெண்மணி ஒருவரை அழைத்தார். என்னுடைய கணவர் வெளியே போயிட்டாரு, கணவர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நான் போகணும், கேட்க முடியாத நிலைமை, நீங்க போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டுக்கிட்டு வாங்க, என்னுடைய தந்தையின் உடல் நலத்தை நான் போய் விசாரிக்கலாமா? கணவரோ போகக்கூடாது என்று சொல்லி வெளியே சென்றிருக்கிறார். அவர் போய் கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள்.
இன்னும் சில தினங்களில் படுமோசமான நிலைக்கு அவருடைய உடல்நிலை போய்விட்டது. பிழைப்பாரா இல்லையா என்கின்ற கேள்விக்குறி எறும் அளவிற்கு மோசமான நிலைமையில் அவர் இருக்கிறார் தந்தை. இப்போ இந்த அம்மா அனுப்பி வைக்கிறாங்க ஆளு, இப்பயாவது என் தந்தையை பார்க்கலாமா கேட்டுக்கிட்டு வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியாது என்று தடுத்து விட்டார்கள். அடுத்த சில தினங்களில் இறப்பை எய்து விட்டார். தந்தை இறந்தே போய்விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்ப அனுப்பி வைக்கிறாங்க. இப்பதையாவது என் தந்தையினுடைய தீதாரை பார்ப்பதற்கு செல்வதற்கு அனுமதி இருக்குதா கேட்டுக்கிட்டு வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஜனாசா தொழ வைத்து விட்டு அவருக்காக துனா துஆ செய்தார்கள். சொன்னார்கள், இவர் சொர்க்கத்திலே இருக்கிறார், அவர் செய்த அமல்களால் அல்ல, இப்படி ஒரு பெண்ணை பெற்றெடுத்த காரணத்தினாலே, இந்த பெண்ணை வளர்த்து ஆளாக்கிய காரணத்தினாலே அவர் சொர்க்கத்திலே இருக்கிறார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கணவனுடைய வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பார்த்தீங்களா? போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுதான், செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுதான். எதை ஃபர்லான தொழுகையை தொழக்கூடாதுன்னா அப்ப தொழுதுதான் ஆகணும். ஃபர்லான ரமலானை நோன்பு வைக்க கூடாதுன்னா அப்ப நோத்துதான் ஆகணும். எப்ப பாரு நோன்பு வச்சுக்கிட்டே இருப்போம், கணவர் வீட்டுல இருப்பாரு, அப்ப கணவர் கேட்டுதான் நோன்பு வைக்கணும். எப்ப பாரு முசல்லா போட்டு தொழுதுகிட்டே இருப்போம், கணவர் வாலிபரா இருப்பாரு, வீட்டுல இருப்பாரு, அவரை கேட்டுதான் தொழுகணும். இப்படி உபரியான வணக்கங்களுக்கு அனுமதி தேவை. இப்படிப்பட்ட சீதேவிகளை உருவாக்கும் நிறுவனம் தான் இது போன்ற அரபிக் கல்லூரி. குறிப்பாக இந்த ரியாழு ஸாலிஹாத் என்கின்ற மகளிர் அரபிக் கல்லூரி. எல்லாரையும் வேணாம். இப்ப அவந்த தந்தைக்கு சொர்க்கம் கிடைச்சது யாரால? மகளால. இது போன்ற ஆலிமாக்களால் அவர்களுடைய பெற்றோருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பது சந்தேகம் இல்லை. தன்னுடைய கணவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்வார்கள், அதுலயும் சந்தேகம் இல்லை. படிச்சவங்க படிச்சதின் அடிப்படையில் அமல் செய்யாம இருப்பாங்களா? கண்டிப்பா அமல் செய்வாங்க. இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வாக்கு, அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாத். சொர்க்கம் எங்கே இருக்கிறது? தாய்மாருடைய காலுக்கு கீழே. அந்த சொர்க்கத்துக்கு அவர்கள் தகுதியாக இருக்கணும் அப்படின்னா வணக்க வழிபாடுகளுடைய பெண்ணாக மாறிடணும். நிசாமுத்தீன் அவுலியா அவர்கள், அவங்க பேர்ல ட்ரெயின்லாம் ஓடுது. டெல்லியில கடுமையான வறட்சி, ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி இறைநேசர் செல்வர்கிட்ட வந்து மழைக்காக துவா செய்யுங்க. நாங்க உள்ள போனாங்க, ஒரு பழைய பெட்டியை கொண்டு வந்து வெளியே வைத்து துவா செய்தார்கள். மழை துவங்கியது. மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. ஒரு வார காலம் அந்த மழை தொடர்ந்து நீடித்தது. மழை தண்ணீர் அதிகமாகி சேதங்கள் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. மக்கள் எல்லாம் வந்து முறையிட்டாங்க, மழை நிற்பதற்காக துவா செய்யுங்க. மீண்டும் உள்ள போனாங்க, ஒரு பழைய பெட்டியை கொண்டு வந்து முன்னால் வைத்து துவா செஞ்சாங்க, மழை நின்று போச்சு. அந்த அவையோரில் ஒருவருக்கு சந்தேகம், அந்த பெட்டிக்குள்ள என்னதான் இருக்கிறது, கொஞ்சம் திறந்து காட்டுங்களேன் என்று கேட்க, இறைநேச செல்வர் பெட்டியை திறந்து உள்ளே இருந்து ஒரு சேலையை எடுத்து காமித்தார்கள். ஐவேளை தொழுகையின் போது எனது தாயார் உடுத்தி வந்த சேலை, வேற ஒண்ணுமே இல்லை. சேலைக்கே இவ்வளவு பெரிய சக்தினா அந்த சேலையை உடுத்தி வந்த தாய்க்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கும்? அந்த சக்தி முழுமையா இந்த ஆலிமாக்கள்கிட்ட இருக்கும். இவர்கள் சாதாரண தாய்மார்கள், சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் சீதேவிகள், சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடியவர்கள். கரடு முரடான சுபாவம் உள்ள ஒரு ஆளு, ஒரு முரடை, அவனுக்கு ஒரு ஆலிமா கொண்டு போய் நிக்கா பண்ணி வச்சுட்டாங்க. பூவை ஒரு குரங்கு கையில் கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மாதிரி உதாரணம். இந்த ஆலிமா அங்க போய் பார்த்தா வீட்டு நிலைமையே வேற மாதிரி இருக்கு. படிச்ச கல்வியின் அடிப்படையில இங்க வந்து அமல் செய்யலான்னு பார்த்தா அமல் செய்ய முடியல. ஒரு ஒரு வாரம் பொறுமையா இருந்துட்டாங்க. ஒரு ஒரு வாரத்தை பிறகு மெதுவா ஆரம்பிச்சாங்க. கணவர் எப்படியா மல்லு வேட்டி மைனர், அப்படி வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு, அப்படி காலர் தூக்கி விட்டுக்கிட்டு, ஒரு தங்கச்செயினை மாட்டிக்கிட்டு, முறுக்கு மீசையை வச்சுக்கிட்டு அப்படி எள்ளி நடை போடுவாராம் தெருவில். அந்த மாதிரி ஒரு சுபாவம். ராத்திரியான வரும்போது நாலு காலில் வருவார், புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, பாட்டிலோட தான் வருவார். ஆனா இதெல்லாம் தெரியல, கல்யாணம் ஆகி போச்சு. மெதுவா ஆரம்பிச்சாங்க. ஏங்க நீங்க கணவர், உங்களை வச்சுதான் எனக்கு சொர்க்கம் இருக்கு, நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். நீங்க அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டா நீங்க செய்கிற ஒரு காரியமும் விளங்காது, அந்த சாபம் எனக்கு ஏற்படும். நீங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அப்படியா, நான் என்ன செய்யணும் இப்போ? ஒண்ணு இல்லைங்க, இந்த வேட்டியை மறிஞ்சு கட்டிட்டு போறீங்கல்ல, சில நேரத்துல அவிழ்த்து விட்டு தர கூட்டுற மாதிரி நடக்கிறீங்கல்ல, அதை கொஞ்சம் மாத்திக்கணும். என்ன செய்யணும்? வேட்டியை தூக்கி கட்டுங்க. தூக்கி கட்டுறது என்ன, முட்டுக்காலுக்கு மேல கட்டுறது இல்ல, கரண்ட காலுக்கு மேல கட்டுங்க. தரை கூட்டும்படி கைலி அணிபவருக்கு, வேஷ்டி அணிபவருக்கு பராத்திரவுல கூட மன்னிப்பு கிடையாதுங்க. சரி, இனிமே நான் தூக்கி கட்டிக்கிறேன். இந்த மறிஞ்சு கட்டுறீங்கல்ல வேட்டிய, அது வேணாங்க. ஏன் என்னாச்சு? ஒரு ஆண்மகன் ஷரியத்து சட்டப்படி தொப்புளில் இருந்து முட்டுக்கால் வரை மறைத்தே ஆக வேண்டும், அது ஃபர்து. நீங்க என்ன செய்றீங்க? முட்டுக்கால் தெரிகிற மாதிரி வரிஞ்சு கட்டிக்கிறீங்க. அதை கொஞ்சம் மாத்திங்களே. சரி, இனிமே அதை வரிஞ்சு கட்ட மாட்டேன். சரி, அடுத்தது என்ன? ஒண்ணு இல்ல, இந்த முறுக்கு மீசன்னு சொல்றீங்கல்ல, ஷரியத் அடிப்படையில மீசையை கத்தரிக்கணும், தாடியை வளர்க்கணுங்க. உங்ககிட்ட தாடி இல்ல, மீசை மட்டும் பெருசா இருக்கு, இது வேறயா? அந்த மீசை தானே எனக்கு அழகு. எனக்கு அழகா இருந்தா போதுங்க, அல்லாஹ் உங்களை அழகுபடுத்துவான். அந்த முறுக்கு மீசையை குறைச்சிட்டாரு, தாடியை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் என்ன இருக்கு? இந்த தங்க செயின் போடுறீங்கல்ல, தங்க செயின் அது ஹராமுங்க.
ஆண்களுக்கு பட்டும் தங்கமும் ஹராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கையில தங்கத்தையும் இன்னொரு கையில பட்டையும் எடுத்துக்கொண்டு என்னுடைய உம்மத்துகளில் இருக்கக்கூடிய ஆண் மக்களுக்கு இவ்விரண்டும் ஹராம் என்று தடை செஞ்சாங்க. அந்த ஹராம செய்றீங்களே, எங்கிருந்து வாழ்க்கையில நாம நீங்களும் நானும் விருத்திக்கு வர முடியும் அப்படின்னு உடனே அதுவும் வேணாமா, சரி அதையும் கழட்டி போடுறேன். இன்னும் என்ன பாக்கி இருக்கு? இந்த ராத்திரி ஆனா நாலு காலில் வரீங்கல்ல, நாலு கால் என்ன பாட்டிலோட, அது பக்கா ஹராமுங்க, இனிமே அது வேண்டாங்க அப்படிங்க. எனக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராட்டியும் பரவாயில்லைங்க, அல்லாஹ் தூக்கத்தை கொடுப்பான், நான் தான் கூட இருக்கிறேன்னு, அதை தூக்கி போடுங்க அப்படியே யோசிச்சாரு. இந்த அம்மாவே தூக்கிட்டு போய் வெளியே போட்டு உடைச்சிட்டாங்க. எங்க பாட்டில் இருந்ததெல்லாம் தண்ணியா தரையில ஓடுது. இன்னும் வேற ஏதாவது பாக்கி இருக்கா? இந்த பாக்கெட்டுக்குள்ள வச்சிருப்பீங்களே, என்ன அது? பாக்கு ஹான்ஸ் அது இதுன்னு இருக்குல்ல, இந்த இதுல போதை ஏறலன்னா இந்த போதையை கொஞ்சம் உபயோகப்படுத்திக்குவேன், அது வேணாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, குல்லு முஸ்கிரின் ஹராமுன். மது மட்டுமல்ல, போதை தரக்கூடிய எல்லாமே ஹராம். அது பாக்கா இருந்தாலும் சரி, பவுடரா இருந்தாலும் சரி, எல்லாமே ஹராமுங்க, அது வேணாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும். அதையும் தூக்கி போட்டாச்சு. ஒண்ணு ஒன்னா சொல்லி சொல்லி அப்படி வீரநடை போட்ட என்னையே ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டியே, இப்பதான் நீங்க வீரர், என்னுடைய கண்ணுக்கு வீரர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குடும்பமே சீர்பட்டது. அப்படிப்பட்ட நல்லொழுக்கமுள்ள சீதேவிகளை உருவாக்குவதுதான் இந்த நிறுவனம். வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.